வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நிமல். புதுக்கோட்டையில் நம்ம ஒரு அம்மாவை பார்த்தோம். அவங்க இந்த வயசுலேயும் தளராமல் வியாபாரம் பண்ணி கல்லை விற்று சம்பாதிக்கிறாங்க. அனிமா, உங்கள் பேருமா?
சின்னம்மா.
சின்னம்மாவா?
ஆ.
சரிம்மா சரிம்மா. எங்க எந்த இடத்துல இந்த கடை இருக்கு?
கடை வந்து கலைக்கட்டுற ஆஃபீஸுக்கு நிற்குது.
கலெக்டர் ஆஃபீஸ் கிட்ட, புதுக்கோட்டை கலெக்டர் ஆஃபீஸ் கிட்ட.
ஆ.
சரிம்மா சரிம்மா. எத்தனை வருஷமா வியாபாரம் பண்றீங்க?
நாங்கள் ஒரு 8 வருஷமாக பண்ணுறோம்.
8 வருஷமா பண்றீங்க. சரிம்மா சரிம்மா.
ஆ.
வீட்டில் பசங்கெல்லாம்?
பசங்க ஒரு பையன் இப்போதான் முனிசிபாலிட்டி வேலைக்கு போயிருக்குது.
ஆ ஆ ஆ ஆ சரி. இன்னும் ஒரே பையன்.
ஒரே பையன்.
ரைட்டுமா ரைட்டுமா. எத்தனை மணிக்கு இது கடை போடுவீங்க, ஆரம்பிப்பீங்க?
காலை 10 மணி ஆகும் வர.
ஆ.
இங்கேருந்து தள்ளிக்கிட்டு போய் 5 10 மணி வரைக்கும் கேட்டில் நிற்பேன், திருவப்பூர் கேட்டில்.
ஓ, திருவப்பூர் ரயில்வே கேட்டில்.
ரயில்வே கேட்டில்.
ஆ.
10, 10:30க்கெல்லாம் வீட்டுக்கு போயிடுவோம்.
10, 10:30க்கெல்லாம்.
ஆ.
ஓ, நைட்டு வரைக்கும் பார்ப்பாங்க.
ஆமாம், வீடு பக்கம் தானே.
சரிம்மா சரிம்மா.
இந்த பஸ்ஸு போகிறதுல இப்போ தண்ணி கொடுத்தாங்கல்ல, அந்த பஸ்ஸு போனோன்னு தள்ளிடுவேன்.
ஆமாம்.
அது 9:20க்கு பஸ் ஸ்டாண்ட், 9க்கு எடுப்பேன் பஸ் ஸ்டாண்டில்.
ஓ சரிம்மா சரி. ஆ.
கேட்டு வரையில் 9:20 ஆயிரும்.
ஆ.
வண்டியை தள்ளிடுவேன்.
சரிம்மா, அதில் கொஞ்சம் வியாபாரம் ஆகும்.
ஆமாம்.
வாடிக்கை வாங்குறவங்களாம் இருக்காங்க.
இருக்கிறாங்க.
சரிம்மா சரிம்மா. நன்றிம்மா. இந்த வயசுலையும் பரவாயில்ல உழைக்கிறீங்க.
ஆ.
வாழ்த்துக்கள்மா.
ரொம்ப வாழ்த்து.
சரிம்மா, அப்புறமா வரேம்மா. பேரப்புள்ள வரேன்.
வாயா வாயா.
சரி ரைட்டு.